Nenjathai Killathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. மாயா வந்து அபார்ஷன் பண்ணுறதுக்காக உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்க டாக்டர் அங்கே வராங்க. ஆமாம், பேஷண்ட் நேம் என்ன அப்படின்னு கேட்க மாயான்னு சொன்னதுமே என்னது மாயாவா அப்படின்னு சொல்ல மாயா திரும்பி பார்க்குறாங்க. என்ன மாயா, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க, என்ன ஆச்சு, நீ எதுக்காக அபார்ஷன் பண்ண வந்திருக்க அப்படின்னு கேட்க டாக்டர் ஆமாம் நான் தான் அந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா அன்னைக்கு உங்கள் வீட்டில் எல்லாரும் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு தெரிஞ்சதுமே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களே, என்கிட்ட ஏதாவது நீ பொய் சொல்றியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லை டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டாக்டர் ரொம்ப சந்தேகப்பட்டு, ஆமாம் இவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கன்சென்ட் ஃபார்மில் சைன் வாங்கிட்டீங்களா, அவங்க ஹஸ்பண்டை கூப்பிடுங்க, நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே மாயா வந்துட்டு டாக்டர் அவர் என்னை இங்கே விட்டுட்டு வெளியே கிளம்பிட்டாரு, போயிட்டு வந்து பிக்கப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னதுமே, என்னது டிஎன்சி பண்ணுறதுக்கு உன்னை இங்கே தனியாக விட்டுட்டு போயிட்டாரா அப்படின்னு சொல்ல, இல்லை நீ ஏதோ பொய் சொல்கிற, உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த டிஎன்சி பண்ணுறது பிடிக்கல, நீ தான் அவரை தொந்தரவு பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படி தானே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை டாக்டர், அவர் ஏதோ வேலையாக கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எதுக்கோ நான் கௌதம் கிட்ட ஒரு தடவை பேசிக்கிறேன், அப்புறமா டிசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து கௌதம்க்கு வந்து கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெளியிலேருந்து சரவணன் நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. டாக்டர் கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கௌதம் மொபைலை வந்து ரூமில் வச்சுட்டு இருப்பாரு. அந்த டைமில் வந்து டாக்டர் கால் பண்ணிக்கிட்டே இருக்கும் போதே வந்து இன்னொரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு லேபர் பெயின் வந்துடுச்சு, வாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கௌதம் அதுக்கப்புறமா வந்து ஃபோனை வந்து பார்க்குறாங்க. என்ன இது டாக்டர் கால் பண்ணியிருக்காங்க, ஏன் கால் பண்ணியிருக்காங்கன்னு தெரியலையே, சரி கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு டாக்டருக்கு அவர் கால் பண்ணும்போது அவங்க வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே இருப்பாங்க. டாக்டர் வந்து கால் அட்டன் பண்ண மாட்டாங்க. மது அங்கே வராங்க. கௌதம் கிட்ட கேட்குறாங்க, என்ன கௌதம் யாருக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் வந்து கால் பண்ணியிருக்காங்க, ஆனால் நான் திரும்ப கால் பண்ண அட்டன் பண்ணல, பிஸியாக இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே மது வந்து யோசிக்கிறாங்க, ஒருவேளை மாயா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாளோ, அபார்ஷன் பண்ணுறதுக்காக போயிருப்பாளோ, மொபைல் வேறு ஸ்விட்ச் ஆஃப்னு வருது, இன்னும் வேற வரல, எதுக்கும் நாம சந்தோஷ் அனுப்பி செக் பண்ணி பார்க்க சொல்லலாம் அப்படின்னு வேகமாக போயிட்டு சந்தோஷ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஜீவா ஒரு பக்கம் ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க மாயா வரலன்னு. சந்தோஷ்க்கு கால் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, காரில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் உடனே நான் சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு சொல்ல, என்ன சிஸ்டர் என்ன ஆச்சு, எதுக்காக ஹாஸ்பிட்டல் போக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குது, மாயா வேற இன்னும் வரல, மாயா இன்னைக்கு ஃபுல்லாகவே சரியில்லை, ரொம்ப அப்செட்டாக வேற இருந்தா, எனக்கு பயமாக இருக்குது, ஒருவேளை மாயா குழந்தைய கழிச்சிருவாளோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, டவுட்டாக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த ஹாஸ்பிட்டலில் மாயா இருக்காளான்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப சந்தோஷம் நேராக வந்து அங்கேருந்து போகிறாங்க. மது ஒரு பக்கம் வேண்டிட்டு இருக்காங்க, கடவுளே என்னோட சந்தேகம் தப்பாக இருக்கணும், மாயா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கக்கூடாது, அவள் அபார்ஷன் பண்ணலாம் போயிருக்கக்கூடாது, உங்கள் சந்தேகம் தப்பு அப்படின்னு சந்தோஷம் என்கிட்ட சொல்லணும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி வந்து இருப்பாங்க மது வந்துட்டு. அதுக்கப்புறம் சந்தோஷ் வந்து நேராக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்து சரவணன் இவன் எதுக்காக இங்கே வந்தான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம், மாயான்ற பேஷண்ட் வந்து இங்கே அட்மிட் ஆயிருக்காங்களா அப்படின்னு கேட்க, ஆமாங்க அவங்க டிஎன்சி பண்ணுறதுக்காக இங்கே தான் உள்ளதான் இருக்காங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே சந்தோஷ் உடனே மதுக்கு கால் பண்ணி, சிஸ்டர் மாயா இங்கே தான் வந்திருக்கா, அபோர்ஷன் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கா அப்படின்னு வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மது வந்து சொல்கிறாங்க, சந்தோஷ் சீக்கிரம் அதை தடுத்து நிறுத்துங்க, அப்படிலாம் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க சிஸ்டர் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சந்தோஷ் நேராக போகிறாங்க. மாயா இருக்கிற ரூமில் போயிட்டு அந்த நர்ஸ் கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் உடனே மாயாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல, சார் அவங்களுக்கு இப்போ தான் ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சிருக்கு, கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்கள வந்து ஷிஃப்ட் பண்ணிவிடுவோம், அப்போ போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் யார் அவங்களுக்கு அப்படின்னு கேட்க, நான் அவங்களோட பிரதர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சந்தோஷ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மது வந்து உடனே அங்கேருந்து கிளம்பி, மது வந்து அங்கே வீட்டிலே இருப்பாங்க. சந்தோஷ் வந்து உடனே இந்த விஷயத்த வந்து மது கிட்ட வந்து சொல்கிறாங்க, சாரி சிஸ்டர் என்னை மன்னிச்சிடுங்க, நான் அங்கே போகிறதுக்குள்ளே வந்து என்னால் எதுவும் தடுத்து நிறுத்த முடியல, அபார்ஷன் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே மது அதை கேட்டு வந்து ரொம்ப ஷாக் ஆகி நின்றுட்டு இருப்பாங்க. கரெக்டாக ரேணுகா அங்கே வராங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மது அதை கேட்டதுமே, என்ன சந்தோஷ் இப்படி சொல்கிறீங்க, நான் அதை எப்படி உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுவேன், அவரால் எப்படி அதை தாங்கிக்க முடியும், இவன் ஏன் எப்படி ஒரு முடிவெடுத்தான் அப்படின்னு வந்து, சரி நீங்கள் அங்கேயே இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அங்கே போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போது கௌதம் ரொம்ப சந்தோஷமாக, என் மருமகனுக்கு வந்து நான் தங்க தொட்டில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன், அவன் பிறந்த உடனே அந்த தங்க தொட்டில தான் போட்டு பேர் வைக்கணும் அப்படின்லாம் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. இவங்க எல்லாம் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே, நாம் எப்படி இந்த விஷயத்தை பற்றி இவங்க கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்க கௌதம் மது பார்த்து கண்டுபிடிச்சிருவாரு. ஏன் நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் வெளியில் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க, அவங்க அம்மா வந்துட்டு, என்னம்மா இப்போதான் மாயா போனா, அவளே இன்னும் வரல, இப்போ நீயும் போகணும்னு சொல்றியே, ஏன் இப்படி பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, பார்லரில் மாயாக்கு ஹெல்ப்புக்கு யாராவது வேணும்னு கேட்டாங்களாம், அதான் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் சந்தோஷ் இந்த விஷயத்தை நினச்சி அழுதுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா மதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே சரவணன் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, என்ன இது, இதுக்கு மேலே இங்கே நாம இருந்தோம்னா பிரச்சனை ஆகிடும், நாம இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதான், நாம நினச்சது நடந்துருச்சு அப்படின்னு அவர் வந்து கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் மது வந்து சந்தோஷ் கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே மாயாவை செக் பண்ண டாக்டர் வந்து வராங்க. டாக்டர் நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம், மாயா எதுக்காக இங்கே வந்தா, டிஎன்சி பண்ணுறதுக்காக வந்திருக்கான்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து டாக்டர் வந்து அவங்க கிட்ட கேட்க, உங்களுக்கு இதை பற்றி தெரியுமான்னு கேட்குறாங்க. மது வந்து எங்களுக்கு இதை பற்றி தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்ல, நான் வந்து கௌதம் கூட கால் பண்ணேன், அவர் காலே அட்டன் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க.
டாக்டர் அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து மதுவும் சந்தோஷம் நேராக போயிட்டு மாயாவை வந்து கூட்டிகிட்டு வராங்க. வீல் சேரில் உட்கார வச்சு மாயாவை பார்த்ததுமே அண்ணின்னு சொன்ன உடனே மது வந்து மாயாவை பல்லார்னு அரைகிறாங்க. என்ன அண்ணி வாயை மூடு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வீட்டில் எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, உனக்காக ஃபங்க்ஷனுக்காக ரெடி பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு அவ்வளோ ஜாலியாக இருக்காங்க எல்லாருமே, நீ என்னடானா இப்படி பண்ணிட்டு வந்திருக்க, உனக்கு குழந்தைனா என்னன்னு தெரியுமா? எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் அல்லாடிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? இல்லை நீ இப்படி ஒரு முடிவெடுத்தியே, வீட்டில் இருக்கிற யார்கிட்டயாவது நீ டிஸ்கஸ் பண்ணியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எதுவுமே இப்போ சொல்லாமல் வந்து நீ இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்கே அப்படின்னு பயங்கர கோபமாக வந்து மது வந்து பேசுகிறாங்க. எதுக்காக நீ இப்படி பண்ண, ஒழுங்காக சொல்லு அப்படின்னு கேட்க, என்னோட கெரியர் ஸ்பாயில் ஆகிடும் தான் நான் இப்படி பண்ணேன்னு சொன்னதுமே, சி வாயை மூடு, கெரியர் கெரியர்னு சொல்லாத, இது நீ முன்னாடியே யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லு. ஏன் நான் சொல்கிறது யாருமே கேட்க மாட்டீங்க, காது கொடுத்து யாரும் கேட்காதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் என்ன யோசிக்கிறேன்றதே நீங்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்ல, உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன வேணாலும் இருக்கட்டும், இதை பற்றி நீ ஏன் வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டுமே பேசலை, இது இவ்வளோ பெரிய விஷயம், இது வந்து ஜீவாக்கோ இல்லை உங்கள் அண்ணனுக்கோ தெரிஞ்சா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, அவங்க எல்லாம் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு தெரியுமா, உன்னோட பிடிவாதத்தினால இப்படி தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க, இது ரொம்ப தப்பு அப்படின்னு மதுவும் பயங்கரமாக வந்து திட்டிட்டு இருப்பாங்க. இவ்வளோ பேசுறியே நீ, உங்கள் அண்ணன்கிட்ட போய் இதை நீ உங்க சொல்ல முடியுமா, நீ போய் சொல்ல அப்படின்னு வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அண்ணி இதுக்கு தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு மாயா சொன்னதுமே, இங்கே பாரு, நீ உன்னோட முடிவெல்லாம் நான் கேட்க மாட்டேன், வீட்டில் போயிட்டு இதை பற்றி நீ சொல்லக்கூடாது, இதெல்லாம் கேட்டால் அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியல, நீ அமைதியாக இருந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை ரெடி பண்ணி வந்து நேராக வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் அங்கே எல்லாரும் ரொம்ப டென்ஷனாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. மாயாவை ரெடி பண்ணியே வந்து மது வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க வீட்டுக்கு. பார்த்ததுமே என்னம்மா இது இவ்வளோ லேட்டு, பரவாயில்ல இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு நல்லா ஒர்த்தாக தான் மேக்கப் போட்டிருக்காங்க அப்படின்னு மதுவோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்க. சரி சரி டைம் ஆகுது, எல்லாரும் நலங்கு வைக்கணும் வாங்க அப்படின்னு போகிறாங்க. ஜீவா ஒரு பக்கம் டென்ஷனாகவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன்லாம் வந்து நடந்து முடியுது. அதுக்கப்புறம் மாயாவே எல்லாருக்கிட்டையும் அந்த உண்மையை வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாம் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, நான் இந்த குழந்தைய கலைச்சிட்டேன் அப்படின்னு பயங்கர சத்தமாக வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.